ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சுகி நிகேதனத்தின் முதல் நவராத்திரிக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். சரி, இன்றைக்கி முதல் நாள், அதாவது ஒன்பது நாட்கள்லையுமே முதல் மூன்று நாட்கள் துர்க்கைக்கும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும், அடுத்த மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதிக்கும் நம்ம இந்த நவராத்திரியில் கொண்டாடுவோம். இதில் வந்து முதல் நாள் நம்ம கொண்டாட வேண்டிய தெய்வம் வந்து சைலாத்ரி, அதாவது பால திரிபுர சுந்தரியாகவும், அதாவது சின்ன பொண்ணாக இந்த அம்மா பால திரிபுர சுந்தரியாகவும் கொண்டாடுவாங்க. மகேஸ்வரி அப்படின்னு சொல்லுவாங்க. வடநாட்டில் வந்து இந்த அம்மாவை வந்து சைலபுத்திரி, அதாவது மலைகளின் அரசி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மது கைடப அரக்கர்களை வந்து கொன்ன கதை வந்து நம்ம படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. அதனால் அந்த கதை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஒரு தடவை இந்த உலகம் முழுசுமே வந்து கடலில் மூழ்கிருச்சான். அப்போ பார்த்து நாராயணன் என்ன பண்ணுறாரு, அப்படியே ஆதிசேஷன் மேலே படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் படுத்துட்டு இருக்கும்போது அவருடைய காது அழுக்கிலேருந்து ரெண்டு அரக்கர்கள் வந்துட்டாங்க. வந்ததுமே நாம் எந்த காரணமும் காரியமும் இல்லாத இப்படி கடலில் நம்ம இருக்க மாட்டோமே, நாம் எங்கேருந்து வந்திருக்கோம், நம்மளுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தாங்களாம். ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த அரக்கர்கள் எல்லாருமே வந்து நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற கெட்ட எண்ணங்கள் தான். ஆனால் அரக்கர்களுடைய தவம் வந்து ரொம்ப வலிமையானது. எப்படி அப்படின்னாக்கா, அவங்க ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்கனாக்கா அதை அடையாத விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற கெட்ட எண்ணமும் எது கெட்டது அப்படின்னு தெரியுதோ அதை தான் அதிகமாக செய்ய செய்ய தோணும். அதனால் நம்ம அந்த செய்ய அந்த கெட்ட எண்ணத்தை செய்ய விடாமல் அதை தடுத்து நல்ல வழிக்கு நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை கதையுமே. அவங்க ரெண்டு பேரும் நாம் யார் அப்படின்னு சொல்லி தவம் இருக்கும்போது பராசக்தி வந்து உங்களுடைய தவத்துக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன், உங்களுக்கு என்ன வர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் நினைக்காம நாங்கள் சாகக்கூடாது, நாங்கள் எப்போ சாகணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் சாகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்ட்டு தேவியும் அந்த வரத்தை கொடுத்துட்டாங்களாம். அந்த வரத்தை வாங்கின மதுக்கைடபர் என்ன பண்ணாங்க, பிரம்மாவை அழிக்கிறதுக்காக போகும்போது பிரம்மா உடனே போய் மகாவிஷ்ணுவை எழுப்புறாரு. மகாவிஷ்ணு எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு, தூங்கிக்கிட்டே இருக்காரு. இவர் எப்படியாவது எழுப்பணுமே அப்படின்னு சொல்லி தேவியை வேண்டினதுமே உடனே தேவி பராசக்தி முன்னால் தூ காட்சி கொடுத்து அந்த நித்ரா தேவியை வந்து, அதாவது தூங்கிட்டு இருக்கிறாங்களா அந்த நித்ரா தேவியை வந்து வெளியில் கொண்டுட்டு வராங்க. வெளியில் கொண்டுட்டு வந்ததுமே மகாவிஷ்ணு எந்திரிச்சிக்கிறாரு. எந்திரிச்சிக்கிட்டு அந்த ம மதுக்கைடபர் கூட சண்டை போடுறாரு. ஆண்டுகள் சண்டை போட்டுமே யாருமே ஜெயிக்கவே இல்லையா. ஆனால் சண்டை மட்டும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கா. உடனே பராசக்தி, நீ கவலைப்படாமல் சண்டை போடு, அவங்கள வந்து ம மயக்கிற வேலையை வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறமேட்டு தான் மகாவிஷ்ணு யோசிச்சாராம், இவங்களை வந்து அறிவால் மட்டும்தான் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே ரொம்ப டயர்டான மாதிரி நடித்தாராம். உடனே வந்து களைப்பாக இருக்கிறவங்க கூட வந்து சண்டை போடக்கூடாதுன்னு ரூல்ஸே இருக்குது, நான் கொஞ்ச காலம் இந்த ஓய்வு எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்களாம். சரி அப்படின்னு சொல்லி அவங்களும் அனுமதி கொடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு வந்து உன்னுடைய நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு அப்படின்னு சொல்லி மது கைடபர் சொன்னாங்களாம். உடனே மகாவிஷ்ணு என்ன பண்ணார், இதுதான் நல்ல சமயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே வந்து என்னுடைய கையாலேயே சாகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னாங்களாம். அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்தது, ஆடடா நாமளே வந்து தெரியாத வரத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவும் அவங்க என்ன பண்ணாங்க, யோசிச்சாங்களாம், நிலமாகவும் இருக்கக்கூடாது நீராகவும் இருக்கக்கூடாது, அப்படியேப்பட்ட இடத்துல தான் நாங்கள் வந்து சாகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பெருமாள் என்ன பண்ணார், அவருடைய தொடையவே வந்து பெருசாக காமிச்சு அதில் வந்து அவங்களுடைய தலையை வச்சு கொன்னுட்டாராம். அதிலிருந்து உண்டான ரத்தம் வந்து இந்த பூமி மேலே அப்படியே படர்ந்துருச்சாம். அப்போ இருந்து தான் இந்த பூமிக்கு வந்து மேதினி அப்படிங்கிற பேர் வந்துச்சாம். இவ்வளோ வேலையுமே விஷ்ணு வந்து, அதாவது இந்த மது கைடபர்களை வந்து விஷ்ணு அழித்தது வந்து தேவி பராசக்தியோட கருணையினால தான் அப்படிங்கிறத வந்து வேதமே சொல்லுது அப்படின்னு சொல்லி வியாச முனிவர் ஜனமேஜயனுக்கு சொல்கிறாரு. அதே மாதிரி சூத முனிவரும் சௌனகாதி முனிவருக்கு சொல்கிறாங்க. இப்போ நாம் இந்த கதையை இன்றைக்கி கேட்டிருக்கோம். இன்றைக்கி அபிராமி அந்தாதி கேட்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. அதனால் இன்றைக்கி அபிராமி அந்தாதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவாருக்கும் ஒரு தீங்கும் இல்லையே அப்படின்னு அம்மாவை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நாளைக்கு வந்து நவராத்திரியோட இரண்டாம் நாள். இன்றைக்கி வந்து பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற அம்மாவை கும்பிடுவாங்க. அதாவது ராஜராஜேஸ்வரியை கும்பிடுவாங்க. போருக்கு போகிற எல்லா அரசர்களுமே இந்த அம்மாவை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். இந்த அம்மாவுக்கு வந்து முல்லைப்பூவும் மறு இலையாலுமே அர்ச்சனை செய்யலாமா, நைவேத்தியமாக மாம்பழமும் புளி சாதமும் செய்யலாமா. இந்த அம்மனை கும்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு தன தானியம் எல்லாமே சேருமா. இந்த அம்மனுக்குரிய நிறம் வந்து பச்சை. சரி, நாளைக்கு வந்து இன்னொரு கதையை தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.